தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஆங்கிலேயர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுத்த நிலத்துக்கு பஞ்சசாமி நிலம் அல்லது பஞ்சமி நிலம்னு பேரு. சுமார் 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க. சட்டப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை அந்த சமூகத்தை சாராத வேற சமூகத்தில் இருக்கவங்க கைமாற்றி விட முடியாது. அதான் சட்டம், பஞ்சசாமி நிலத்தினுடைய சட்டம். ஆங்கிலேயர் காலத்துல கொடுக்கப்பட்ட 12 லட்சம் ஏக்கர் நிலம் இருந்தும் தமிழ்நாட்டில் ஏன் வந்துட்டு கொஞ்சம் மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையிலே இருக்கிறாங்க, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு பாக்குறப்போ அந்த 12 லட்சம் ஏக்கர் நிலத்துல ஏதோ ஒரு 10 லட்சம் ஏக்கர் நிலம் காணாம போயிட்டுங்க. 10 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் பகுத்தறிவு திராவிட ஆட்சியில காணாம போச்சு. மா கருப்பசாமிங்கிற ஒரு RTI போட்டு வாங்கின தகவல் இது, கவர்மெண்ட் கொடுத்த தகவல். 10 லட்சம் ஏக்கர் நிலம் காணும். பிராமணருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்தாரு, 2 ஏக்கர் நிலம் கொடுத்தாருன்னு சொல்லி அழுது புரண்டு சட்டை கிழிச்சிட்டு இருக்க அந்த பைத்தியங்களை பார்த்து கேட்கிறேன், 10 லட்சம் ஏக்கர் நிலத்தை காணும், வாங்கி கூட. 1925க்கு முன்னாடி இருந்த முரசொலி பத்திரமே உனக்கு காணுன்ற, எங்க போச்சு அந்த பத்திரம்? திடீர்னு என்ன நல்லா முளைச்சு வருதா உங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க? அப்போ நிலம் காணாமல் போனதான் பிரச்சனைன்னா விஜயநகர ஆட்சியிலே விவசாயிகளிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலத்தை பத்தி பேசுங்க, திராவிட ஆட்சியிலே தாழ்த்தப்பட்ட மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலத்தை பத்தி பேசுங்க. அவ்வளோலாம் வேணாங்க. பரந்தூரில் தாங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நிலத்துக்காக ஆண்டுக்கும் மேலாக விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மேல்மாவுல சிப்காட்டுக்கு எதிராக விவசாயிகள் போராடினாங்க. இவர்களிடம் இருந்தெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு தானே நிலம் புடுங்குது. நீ கல்வெட்டுக்கு போவேனா செப்பேட்டுக்கு போவேணாங்க, நேரா களத்துக்கு போய் பாரு, விவசாயி வந்து நிலத்துக்கு போராடிட்டு இருக்கான். உனக்கு வெக்கமான சூடு சோரணை இருந்து சோறு தான் தின்றனா அதை பத்தி பேசு. திருப்ப எப்ப பார்த்தாலும் வந்துட்டு பல்லவர்கள் காலத்துல வந்துட்டு அவங்க வந்துட்டு பிரம்மதேயம் கொடுத்தாங்க. சரி, பிரம்மதேயம் எப்படி கொடுத்தாங்கன்னு எழுதியிருக்குல்ல. ஒண்ணு பல்லவர்கள் அவங்க கிட்ட இந்த நிலத்தை கொடுத்தாங்க, இல்லாட்டி அந்த நிலத்தை எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கி இந்த தானம் கொடுத்தாங்கன்றதை செப்பேட்டிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. என் நிலம் கொடுக்குறேன், இல்லாட்டி நிலத்தை நான் தானம் வாங்கி தரேன். சில இடங்கள் என்ன பண்றாங்கன்னா அரசர் வந்து அந்த நிலத்தை கேட்கிறாரு, கேட்டவங்க கொடுக்கல, ஏன்னா நான் விவசாயம் பண்ற நிலங்க, நான் காசுக்கு விற்க மாட்டேன்றப்போ அதே மாதிரியான ஒரு வளமான நிலம் வந்து அவங்களுக்கு காமிச்சு அவங்க அந்த நிலம் சரின்னு சொல்லி அது கைமாறுற வரைக்கும் அரசர் காத்திருந்தார் என்பதுக்கு தமிழ்நாட்டில் வந்து செப்பேடு சான்று உண்டு. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்றேன், பல்லவர் காலத்தில் அரசர்கள் வந்துட்டு நிலத்தை வந்துட்டு காசுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அந்த நிலம் வந்து அவங்களுக்கு வந்து உரிமை, ஆனா அந்த நிலத்தை அவங்க விற்க முடியாது. சோழர் காலத்தில் அரசர்கள் கொடுக்கக்கூடிய நிலம் வந்து 8 ஆண்டுகள் வரைக்கும் தான் வரி விலக்கு, 9வது ஆண்டிலிருந்து அதற்கு பாதி வரி கட்ட வேண்டும், 12, 13வது ஆண்டு வந்துச்சுன்னா மற்றவங்க மாதிரி முழு வரி கட்டணும். இது சோழர் காலத்தில் இருக்க சட்டம். ஆனா நாயக்கர் காலத்துல பாத்தீங்கன்னா சோழர்கள் கொடுத்த இந்த கரையோலைங்கிற முறையை மாத்தி அனைத்து பிராமணர்களும் அவங்கவுங்க நிலத்தை இலவசமாகவே வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா மகாமண்டலேஸ்வரன் திருமலைராயன்கிற